கோவை அருகே குட்டிகளுடன் ஊருக்குள் புகுந்த காட்டு யானை கூட்டம் உணவு தேடி அலைந்து சென்றது வைரலாகும் செல்போன் வீடியோ காட்சிகள். கோவை மேற்கு தொடர்ச்சியொட்டியுள்ள தொண்டாமுத்தூர் சுற்று வட்டார பகுதியில் உள்ள கிராமங்களில் உணவு, தண்ணீர் தேடி அடிக்கடி காட்டு யானைகள் ஊருக்குள் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றது. மேலும் தோட்டங்களில் கால்நடைகளுக்கு வைத்திருக்கும் தீவனங்கள், பயிர்கள் மற்றும் ரேஷன் கடைகள், வீடுகளில் வைத்திருக்கும் அரிசி, பருப்பு, காய்கறிகள் போன்ற பொருட்களை தின்று சேதப்படுத்தி செல்வது தொடர்ந்து நடந்து வருகிறது. இதனை தடுக்க அப்பகுதி விவசாயிகள், பொதுமக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இதனை அடுத்து வனத்துறையினரும் பல்வேறு வன பணியாளர்கள் அடங்கிய வனக்குழுக்களை அமைத்து இரவு பகலாக கண்காணித்தும் வருகின்றனர். அவர்கள் கண்காணிக்கும் பகுதியை விட்டுவிட்டு யானைகள் வேறு வேறு பகுதிகளுக்கு செல்வதால் இதனை தடுக்கவும் வனப்பகுதிக்குள் விரட்டவும் முடியாமல் வனத்துறையினர் திணறி வருகின்றனர். இந்நிலையில் நேற்றிரவு பெரிய தடாகத்தில் உள்ள சுஜாதா கார்டன் பகுதியில் குட்டிகளுடன் வந்த 6க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் உணவு தேடி அங்கும் இங்கும் அலைந்து திரிந்தது. நீண்ட நேரம் முகாமுக்கு சுற்றித் திரிந்த காட்டு யானைகள் அங்கிருந்து வனப்பகுதிக்குள் சென்றது. இதனை அடுத்து அங்கு இருந்தவர்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். டார்ச் லைட் அடித்து அவர்களது செல்போனில் வீடியோ காட்சிகள் பதிவு செய்துள்ளனர். இந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அப்பகுதியில் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படும் முன்பு யானைகள் வராமல் தடுக்க ரோந்து பணிகளை வனத்துறையினர் தீவிரப்படுத்தி கண்காணிப்பை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர்.